ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் பதிமூணு சனிக்கிழமை பதி ஞானம் அருளும் ஞான பண்டிதன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். சைவ சித்தாந்தம் ஆரிய சித்தாந்தத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் கலந்து பொதுவான பதிஞானம் இறைஞானம் அருளக்கூடியது. பாசஞானம், பசுஞானம், பதிஞானம் என்று மூன்று ஞானங்கள் சைவ சித்தாந்தத்தில் கூறப்பட்டுள்ளன. பசு ஞானம் எனப்படுவது உலகத்தை பற்றிய அறிவு, உலகத்தில் உள்ள பொருள்கள் அவற்றின் மேல் உயிர்கள் வைக்கும் பற்றுதல் ஆகியவற்றை பாச ஞானம் என்று குறிப்பிடலாம். பாச ஞானம் ஏன் ஏற்படுகிறது? உயிர் தனது உண்மைத்தன்மையை உணராத காரணத்தால் பொறிப்புலன்கள் உலகப் பொருள்கள் மீது பற்று கொண்டு அவற்றில் மயங்கி கிடக்கிறது. பொதுவாக இதை உலக அறிவு என்று சொல்லலாம். முன்னோர்கள் விட்டு சென்ற சாஸ்திரங்கள், நூல்கள் போன்றவைகள் பாசஞானத்தை பற்றி விரிவாக விளக்குகின்றன. இரண்டாவதாக பசுஞானம் எனப்படுவது உயிர்களின் ஆத்மா பற்றியும் சக உயிர்களின் தன்மை பற்றியதும் ஆகும். மனிதன் தன் ஆத்மா பற்றிய சொந்த சுய அறிவு இல்லாததாலே பாச ஞானத்தால் உலகப் பொருள்களில் மயங்கி கிடக்கிறான். பகவான் ரமண மகரிஷி எனவேதான் ஒருவன் இறைவனை பற்றி, அதாவது பதிஞானத்தை பற்றி ஆராய்வதற்கு முன்பு தன்னை பற்றி ஆராய்ந்து தனது உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்று உபதேசிக்கிறார். இதுவே பகவான் அருளும் ஆத்ம விசாரம் எனும் ஞான மார்க்கமாகும். மூன்றாவது சைவ சித்தாந்தத்தில் குறிப்பிடப்படும் பதிஞானம் என்பது இறை ஞானம். இது இறைவன் யார், அவனுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஆத்மாவிற்கும் உள்ள பிணைப்பின் தன்மை ஆகியவற்றை கூறுவது. பகவான் ரமணர் தன்னுடைய உபதேசங்களின் சாரமாக கூறுவது பதி ஒருவனே என்ற அத்வைத கோட்பாடு. அவனே உலகத்தில் உள்ள சகல ஜீவராசிகளிலும் ஆத்மாவாக பிரகாசிக்கிறான் என்பதே ஆகும். எனவே ஆத்மா வேறு, இறைவன் வேறு அல்ல. இறை ஒளியிலிருந்து பெறப்படும் ஒளியே ஆத்ம பிரகாசம். இதை பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் மதிக்கு ஒளி தந்து மதிக்குள் ஒளிரும் என்று உபதேசிக்கிறார். அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதி என்ற ஞான நூலில் நாற்பத்தெட்டாவது பாடலில் ஞான பண்டிதன் முருகன் பதிஞானம் அருளுவதை நமக்கு எடுத்துரைக்கிறார். அறிவொன்று அற நின்றார் அறிவில் பிரிவொன்று அற நின்ற பிரானலையோ செறிவொன்று வந்து இருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. உலக பந்த பாசங்களுடன் கலந்த உறவுகள் அற்றுப்போன அருள் நிலையில் வந்து ஆணவ மலம் முற்றிலும் நீங்க பெறுமாறு மயக்கத்தை வென்ற ஞானிகள் உடன் பொருந்தும் வேலாயுத கடவுளே, ஜீவபோதமற்ற நிலையில் சிவபோதத்தில் அடங்கி அந்த அருள் நிலையில் நின்று மெய் உணர்வால் அறிகின்ற சிவஞானிகளுடன் அத்திவிதமாக இரண்டரக் கலந்து நின்ற பெருமான் நீரே ஆகும். அத்தகைய அத்துவித நிலையை அடியேனுக்கும் அருள்வீர்களாக.
முருகப்பெருமான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் சுப்பிரமணியன் பாசஞானம் என்ற உலக அறிவும் பசுஞானம் என்ற தன்னறிவும் அற்று வெறுமை நிலையில் சிவபோ போதத்தில் திளைத்துள்ள மெய்ஞானிகளின் அறிவில் இரண்டட கலந்து பிரகாசிப்பவன் ஞான பண்டிதன் முருகன். ஒருவருக்கு பாசஞானம் அகன்றாலும் நான் என்ற ஆணவ மலமான பசு ஞானம் கழல்வது அவ்வளவு எளிதல்ல. ஒருவர் முழுமையாக பசு ஞானத்தையும் இறைவன் திருவடிகளில் சமர்ப்பித்து சரணாகதி அடைந்தாலொழிய பதிஞானம் சித்திக்காது. இறைவன் ஒருவனே சகல ஜீவராசிகளிலும் ஆத்மாவாகவும் உலகப் பொருள்களாகவும் சகலமாகவும் வியாபித்துள்ளான் என்பதை அறிந்து இறைவனோடு இரண்டர கலந்து மோன நிலையில் நிற்பதுவே பதிஞானம் அடைந்ததின் அடையாளமாகும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஜென் குரு பனிமனையில் நடந்து போகும்போது கீழே விழுந்து விட்டார். உடனே உதவி உதவி என்று கத்தினார் அவர். அதை கேட்டு வேறொருவர் ஓடி வந்தார். அவர் பக்கத்தில் படுத்துக்கொண்டார். உதவிக்காக கத்தியவர் கொஞ்ச நேரத்தில் எழுந்து போய்விட்டார். போக்கும் வரவுமில் பொது வழியினில் அருள் போராட்டம் காட்டு அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.